அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நீ ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. அவர் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒருபோதும் மறவாத தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நகதல போஷபா லகுண்டு ரிகாலதர மாக்கத்து நீம நகதலபோ ரியாலதல ஹந்து ரிம நகதல போக்கமான காதரி ஹந்து ரிம நகதலபோ ரீம நகாலதல ஹந்து ரிம நகதல போஷபலகதலபோ ரீகபா ரகது ரிஹந்து ரிம நகதல போக்கபா ரகதன ஹந்து நீம நகதலபோ ரீகபா ரபோ லகது ரிஹந்தன ஹாது நீம நகதலபோ ரீம நகதல போஷப லகுந்து நிஹனதன மோக்கப லகுந்த நிஹனதன மோக்கது நீம நகதலபோ ரியாலதுரி மனதர போஷபிலி ஹந்து நிம நகதல மாக்கதி நீம நகந்தலபா தீம கபோ ரபல ஹந்து நியானதன மாக்கபா தீஹலதனமோ ரிமாக்கபோ ரபுலு தூரி ஹந்து நியாக்கதன மாக்கது நீம நகதலபோ ரியாலதரி வீக்கம நகதலபோ துனி ஹந்து நீம நகதலபோ. என் தேவன் என்னை மறந்து விட்டார், என் தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று எண்ணுகிறாயோ? ரியாலதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவாத தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலக துரி ஹந்தலகதரபோ, உன் நினைவாகவே இருக்கிறேனே. நீ மனகாலதர ஹந்துரி மனகதலபோ, உன் ஏக்கமெல்லாம் நான் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகலதல ஹந்துரி மனகதலபோ, உன் நிலைமையை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேனே. நீ மாக்கபோ ரகலதரபோ, உன் மன வாஞ்சியை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகு துரி ஹந்தலகதரபோ, உன் காத்திருப்பை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ, உன்னை கண்மணியை போல காத்தருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ கபா ரகலதரி ஹந்து மனகதலபோது நிகனதனமோ, இரவும் பகலும் என்னையே நோக்கி கூப்பிடுகிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னுடைய விஷயத்தில் நான் நீடிய பொறுமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீ கபா ரபலகதரி ஹாலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரபலதுரி ஹந்து நீ மனகதலபோ, உன் ஆத்துமாவை பொறுமையோடு காத்து கொள்ளுவாயாக. ரீமா கபோ ரபலகதுரி ஹந்து லீ மனகதலபோ ரீகமா நகது ரிஹந்து லீகனதன மோக்கப ரகது நீ மனகதலபோ. சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபத்திலே தரித்திருப்பாயாக. தீமா நகதலபோ ஷபலகந்த ரீம நகதலபோ, நிச்சயமாகவே நான் உனக்கு நீதி செய்வேன், நிச்சயமாகவே நான் உனக்கு நியாயம் செய்வேன். நீமா நகுந்தலகாலது ரீம நகதலபோ, என் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன் நினைவாகவே இருக்கிற தேவன். உன்னை ஒருபோதும் அவர் மறவாத தேவன். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். உன் நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் மன ஏக்கத்தை, மன வாஞ்சையை நான் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் எண்ணமெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறவராயிருக்கிறார். உன் காத்திருப்பை அவர் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன்னை கண்மணியைப் போல காத்தருளுவேன் என்கிறார். தேவன் என்னை மறந்து விட்டார், தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ? இரவும் பகலும் அவரையே நோக்கி கூப்பிடுகிற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னுடைய விஷயத்துல நான் நீடிய பொறுமையோடு கூட இருக்கிறேன் என்கிறார். உன் ஆத்துமாவை நீ பொறுமையோடு காத்து கொள்ளுவாயாக. சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபத்திலே தரித்திருப்பாயாக. நிச்சயமாகவே உனக்கு நீதி செய்வேன் என்கிறார். நிச்சயமாகவே உனக்கு நியாயம் செய்வேன் என்கிறார். நிச்சயமாகவே நீ காத்திருக்கிற விஷயத்தில், நீ எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் உனக்கு நன்மையை செய்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் மீது நீ விசுவாசத்தோடு காணப்படுவாயாக. இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவன் மீதே விசுவாசத்தோடு கூட தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை ஒருபோதும் மறவாமல் உன் நினைவாகவே இருக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாத தேவனே, உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிறவரே, தாய் தன் பாலகனை மறந்தாலும் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை மறவேன் என்கிறீரே அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கண்மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்தருளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிறவரே, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலா இருக்கிறவரே, இதோ மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றி உள்ள இதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரிஹாலதர போஷபலகுந்து ரிஹலதரி அந்துரி மனகதல போக்க பரபலகதுரி அந்தலகதனமோ திமானகதல போஷபலகுந்து நிஹானதன மோஷபலகதரி அந்துரி மனகதலமோ ரிமாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதல போக்கப ரபலகதரி ஹந்தனமா தீமே நிபலகதல ஹந்து நிமனகதல போஷ பலகதலபோ ரீகப ரபலகத ரிஹந்துரி மனகதலபோ ரியாலதல பாஷ பலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ ரீமினி திரீகப ரகுந்தல கோது நிமனகதுரி ஆலதுரி பலதல போஷ பலகுந்து நியானதனபோ நிமாலகதல ஹந்தன ஹுத நிமாக்கப லபலகு துரி பலகதரி ஹந்துரி மனகதலபோ ரிஷாக மனகதரி ஹந்துரி மனஹோலதரி ஹந்துரி மனகதலபோ ரியாக்கபோ ரபுலதுரி ஹந்துரி மனகாலதலபோ ரீமினி வாக்கபோ ரகலதர ஹந்துரி மனகதலபோ ரீமினி திரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமையை நன்றாய் அறிந்தவரே. ரீகாபா நகதலி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளை நன்றாய் அறிந்தவரே. ரீமாக்கபோ ரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய மனதின் ஏக்கங்களை வாஞ்சைகளை நன்றாய் அறிந்தவரே. ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய காத்திருப்பை நன்றாய் அறிந்திருக்கிறவரே. ரீமினிதிரி ஆக்கபோ ரபலுதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய கூக்குரலை பெருமூச்சலை கேட்கிறவரே. ரீமினிகலாதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை காண்கிறவரே. ரீமாக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாதவரே. ரீமனிபாலகதுரி ஹலதரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிறவரே. ரீமினிகாலதுரி ஹந்துரி மனகதலபோ. தாய் தன் பாலகனை மறந்தாலும் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை மறவாமல் இருக்கிறவரே. ரிஹாலதுரி மனகுதுரி ஹந்தரகதரபோ. கண்மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்தருளுகிற தேவனே. ரீகமா நகதுரி ஹந்துரி மனகதலபோ. என் தேவன் என்னை மறந்து விட்டார், என் தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று புலம்பலோடு காணப்படுகிற ரீமானகதலபோ ஷபலகதலி ஹந்துரி மனகதலபோ. ஒவ்வொரு ஆத்துமாக்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. தீமா கபரகலதல ஹந்துரி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற தேவன், நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாத தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக, இப்பொழுது அறிந்து கொள்வார்களாக, இப்பொழுது உம்முடைய அன்பை அறிந்து கொள்வார்களாக. ரீகபா நகதலாது ரிமனகத ராஷி கரதுரி அந்தரபோ ரீமினேகலகாலதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன் என்பதை, உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவன் என்பதை, சகலம் உமக்கு முன்பாக வெளியரங்கமா இருக்கிறது என்பதை ரிபாலகதுரி அத்துரி மனகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது கண்டு கொள்ளுவார்களாக. ரீகபா ரபலகு துரியாலதரி ஆஷிகல துரியாதரபோ. இரவு பகலும் உம்மையே நோக்கி கூப்பிடுகிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீர் நீடிய பொறுமையோடு இருக்கிறீரே. ரீமி நீபலகாலதுரி ஹந்துரி மனகதலபோ. பொறுமையோடு கூட தங்களுடைய ஆத்துமாக்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் காத்து கொள்வார்களாக.
ரீகபா ரகலதரி ஹந்துரி மனகதலபோ. ஒருபோது சத்ருவானவனால வஞ்சிக்கப்படாதபடிக்கு, பொறுமையை இழந்து போகாதபடிக்கு ரீகபா ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமி நீகல காலதரி ஹந்துரி மனகதலபோ. நிச்சயமாகவே நீதி செய்வேன், நிச்சயமாகவே நியாயம் செய்வேன் என்கிற உம்முடத்திலிருந்து தகப்பனே உம்முடைய நீதியையும் நியாயத்தையும் நன்மையையும் பெற்றுக் கொள்வார்களாக. ரீகமா நபோ லகதுரி ஹந்துரி மனாலதர் ஆஷிகலதரபோ ரீகா லகதுரி மன காலதுரி ஹந்துரி மனகதலபோ ஷபரகதுரி அந்தரபோ. உம் மீது உள்ள விசுவாசத்தோடு கூட தகப்பனே இதோ சீக்கிரமாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமாய் இருப்பார்களாக. கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டுகிற தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுவீராகப்பா. தேசங்களுக்கிடையே விசேஷித்த ஒரு தேவ சமாதானத்தை, தேச தலைவர்களுக்கிடையே ஒரு தேவ சமாதானத்தை கட்டளையிடுவீராக. நீர் சமாதானத்தின் தேவனாயிருக்கிறீரே. உம்மாலே ஒரு சமாதானம் கடந்து வரட்டும் அப்பா. ஒருவரான தகப்பனே அப்பா அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. இந்த எல்லா தீமைகளும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறீரே அப்பா. ஒவ்வொரு இருதயங்களும் உணர்வடையட்டும் ராஜா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே தகப்பனே. ஒருவராயிரம் தகப்பனே அப்பா அழிந்து போவதை விரும்பாத தேவனே, பாதாளத்துக்கு நரகத்துக்கும் அப்பா அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீர் மனம் இருக்கம் இரக்கம் உள்ள தேவன் அல்லவா? நீர் மனம் இறங்குகிற தேவன் அல்லவா? நீர் மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா? ஒரு விசையா என் தேவன் எழுந்தருளுவீராக தகப்பனே. ஒருவராயிரம் தகப்பனே அழிந்து போகாத படிக்கிறாச்சா. இதோ தகப்பனே ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகள் அப்பா நித்திய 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 காலமாய் மகிழ்ந்திருக்கும்படியாய், உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாத படிக்க உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.